சிங்கீஸ்வரர் கோயில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டத்தில் பூந்தமல்லியில் இருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது மப்பேடு திருத்தலம். பூந்தமல்லியில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து 41 கிலோமீட்டர் தூரத்திலும், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து 38 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த திருத்தலம் இருக்கிறது.
வணக்கங்க. இது மப்பேடு சிவன் கோயில் குருக்கள் பேசுகிறேன். இந்த மப்பேடு என்பது அரியநாதர் முதலியார் காலத்திலிருந்து கட்டப்பட்டது. விஜயநகர பேரரசில் அரியநாதர் வந்து முதல் சோழரும் கோபுரம் கட்டப்பட்டது. அதுக்கு முன்னாடி இரண்டாம் கரிகால ஆதித்ய கரிகாலன் சோழனால் கட்டப்பட்டது இந்த கோயில். இந்த சுவாமி பேர் சிங்கீஸ்வரன் பேருங்க. இது வந்து திருவாலங்காடு வந்து ஆனந்த தாண்டவம் ஆடும்போது 8 நந்தி மிருதங்கம் வாசித்தாங்களாம். இந்த 8 நந்தியில் சிங்கி என்ற நந்தி மிருதங்க வாச சுவாமி தரிசனம் பண்ண முடியும். இங்கே வந்து நந்தி பகவான் பூஜை பண்ணி மிருதங்க வாசிச்ச இடம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் சீதையை தேடி போகும்போது இந்த ஊர் வறண்ட பூமி. இன்னைக்கு கூட கிணறு போர்லாம் இந்த ஊரில் கிடையாது. 22 குளங்க தான். இந்த குளங்கள்லாம் வற்றி போயிட்டான். வற்றி போயிட்டு ஜனங்கள்லாம் முறையிடவே இங்கே இறங்கி அமுதேஸ்வரம்படி மழை பெய்ய வச்சார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த மூல நட்சத்திரமுடைய இங்கே வந்து போனால் ரொம்ப நல்லது. திருமணத்தடை, உத்தியோகத்தடை, எல்லா தடையும் நீங்கும். ஈசனுக்கு இந்த மூல நட்சத்திரமுடையவங்க சுவாமிக்கு ஒரு 5 தீபமும் ஆஞ்சநேயருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு ஒரு 5 மூல நட்சத்திரம் தொடர்ந்து வந்தால் அந்த திருமணத்தடை, உத்தியோகத்தடெல்லாம் நீங்கன்னு ஒரு ஐதீகம். இதை கடைசியாக சுற்றி வரும்போது நந்தி முன்னாடி நவகாரண கல்லுன்னு இருக்குது. இந்த கல் மேலே நின்று சுவாமி வேண்டியிருந்தா இந்த போன் சம்மந்தப்பட்ட மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதி குணமாகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். நிறைய பேர் குணமாயிருக்குது. இங்கே வந்து வந்து நிறைய மூல நட்சத்திரம் இன்னைக்கு ஹோமம், அபிஷேகம் எல்லாம் நடக்கும். இங்கே மகா சிவராத்திரியும் போது இங்கே பிரம்மோற்சவம் கலாஸ்ரீ மாதிரி இங்கே 10 நாள் கலாஸ்ரீ போக முடியாது. இங்கே வந்து போனால் ரொம்ப நல்லது. காலாஸ்ரீ சிவராத்திரியும் போது 4 கால பூஜையும் பஞ்சமூர்த்தி உற்சவமும் இங்கே நடைபெறுகிறது. அங்கே அனைவரும் வருக என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மூல நட்சத்திரக்காரர்கள் குறை நீக்கும் கோவில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயமாக திகழ்கிறது திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு சிங்கீஸ்வரர் கோயில். மோகினி அவதாரம் எடுத்த திருமால் தன்னுருவம் பெற வழிபட்ட தலம், அனுமனும் சிங்கியும் இசை எழுப்ப சிவபெருமான் ஆடி மகிழ்ந்த அற்புத ஆலயம், வீணை தாங்கிய அனுமன் வீற்றிருக்கும் திருக்கோயில், இசைத்துறையில் புகழ்பெற உதவும் திருத்தலம், மூல நட்சத்திரக்காரர்கள் குறை நீக்கும் கோவில் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயமாக திகழ்கிறது திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு சிங்கீஸ்வரர் கோயில்.
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் இருந்து அமிர்தம் வெளிப்பட்டது. அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்காக திருமால் மோகினி வடிவம் எடுத்தார். பின்னர் தன்னுடைய மெய்யான திருமால் வடிவத்தை பெறுவதற்காக அவர் வழிபட்ட தலம் இது என்பதால் மெய்ப்பேடு என்று பெயர் பெற்றது. மெய் உண்மை, பேடு பெண். இந்த மெய்ப்பேடு என்பதே காலப்போக்கில் மருவி மப்பேடு என்றானதாக கூறப்படுகிறது. விஸ்வநாத நாயக்கர் ஆட்சியில் அமைச்சராக புகழ்பெற்று விளங்கியவர் அரியநாத முதலியார். இவர் திருமலை நாயக்கரிடம் அலுவலராக இருந்த காலத்தியப்ப முதலியார் மகனாவார். இவர் பிறந்த ஊர் மெய்ப்பேடு எனும் மப்பேடு ஆகும். இவரே விஸ்வநாத நாயக்கர் காலம் முதல் இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் காலம் வரை முக்கிய ஆலோசகராக விளங்கியவர். இந்த ஆலயத்தின் 5 நிலை ராஜகோபுரம், மதிர் சுவர், கல் மண்டபம், வசந்த மண்டபம் முதலியனவற்றை அரியநாத முதலியாரே கட்டியதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் இப்பகுதி முதலியார் சமூகத்தினர் பாண்டிய நாட்டிற்கு குடியேற்றப்பட்டனர். சோழவந்தான், திருநெல்வேலி முதலிய பகுதியில் இவர்கள் குடியேறினர். இன்றும் இவர்கள் தொண்டை மண்டல முதலியார் என வழங்கப்படுகின்றனர். இந்த ஆலயத்தில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வின் போது ஆலயத்தின் பிரதான கோபுர உச்சியில் கிபி 1947ஆம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கையில் இரண்டாம் ஆதித்ய கரிகால சோழன் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு விளக்கெரிக்க கொடையளித்த விவரத்தையும் இவ்வாலயம் கிபி 967இல் இரண்டாம் ஆதித்ய கரிகால சோழனால் கட்டப்பட்டதையும் உறுதி செய்கின்றது. திருவாலங்காட்டில் சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அப்போது மிருதங்கம் வாசித்த சிங்கி என்பவர் சிவபெருமானின் நடனத்தை காணாமல் இசைப்பதிலேயே கவனமாக இருந்தார். எம்பெருமானார் நடனத்தை காண முடியவில்லையே என்று எண்ணி வருந்திய போது அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய இறைவன் மெய்ப்பேடு திருத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டால் மீண்டும் எனது காட்சியை காணலாம் என்றார். அதன்படி மெய்ப்பேடு சென்ற சிங்கிக்கு சிவபெருமான் நடனமாடி காட்சி தந்தார். இதனால் இத்தலத்து இறைவன் singeeswarar என்று அழைக்கப்படுகிறார். சுவாமியின் சன்னதிக்கு வலதுபுறம் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. நறுமணம் மிகுந்த மலருக்கு உரியவள் என்ற பொருளில் ஸ்ரீ புஷ்பகுஜாம்பாள் என்ற திருநாமத்துடன் அன்னை காட்சி தருகின்றாள். இவளே பூமுலை நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றாள். சதுரமான கருவறையில் நின்ற கோலத்தில் கிழக்கு முகமாய் வீற்றிருந்து அருளாசி வழங்குகிறாள் இந்த அன்னை.
கருவறை முன் உள்ள அர்த்த மண்டபம் இரு வரிசையில் 4 தூண்கள், முன் மண்டபம் 12 தூண்கள் தாங்கி நிற்கின்றது. இத்துடன் விஜயநகர கால பூவேலைப்பாடுகள், இறை உருவங்கள், விலங்குகள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. தென்கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம் 7 கலசங்களை தாங்கி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. ராஜகோபுரம் முழுவதுமே கலைநயமிக்க சுதை சிற்பங்களை கொண்டு கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தாகின்றன. ஆலயமானது கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவற்றை உள்ளடக்கி அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் முன்பாக செல்வக வடிவ முன் மண்டபம் அமைந்துள்ளது. தென்புற நுழைவு வாசலில் நடராஜர் சபை இருக்கிறது. அர்த்த மண்டபப்புற சுவரில் தெற்கே விநாயகர், வடக்கே துர்க்கை ஆகியோரது திருமேனிகள் உள்ளன. கருவறை சுற்றி தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, திருமால், அதன் அருகே சண்டிகேஸ்வரர் ஆகியோர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். ஆலய சுற்றில் இடம்புரி விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், ஸ்ரீதேவி பூதேவியுடன் கூடிய ஆதிகேசவ பெருமாள், வீரபாலீஸ்வரர், வீணை ஆஞ்சநேயர், கால பைரவர், சூரியன் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன.
சிவபெருமான் திருநடனம் புரிந்த இந்த ஆலயத்தில் ஈசனின் நடனத்திற்கு ஆஞ்சநேயர் வீணை இசைத்ததாக கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் வீரபாலீஸ்வரர் சன்னதியின் எதிரில் நின்று வீணையை இசைத்து சிவபெருமானின் அருளை பெற்றதாக தலபுராணம் தெரிவிக்கிறது. ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதேபோல் வீணையை கையில் ஏந்தியிருக்கும் கலைமகளான சரஸ்வதி தேவியும் மூல நட்சத்திரத்தில் தோன்றியவர். எனவே இத்தலத்தில் வீணையுடன் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயரை வணங்கினால் இசைத்துறையில் சங்கீத சக்கரவர்த்தியாகலாம் என்றும், இத்தலம் மூல நட்சத்திரம் உள்ளவர்களின் குறைகளை நீக்கும் தலம் என்றும் பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். ஆலயத்தில் உள்ள நந்தி மண்டபத்தின் முன்பாக நவவியாகரணக்கல் என்னும் சிறிய கருங்கல் ஒன்று காணப்படுகிறது. தீராத மூட்டுவலி உள்ளவர்கள் மருத்துவம் பார்ப்பதோடு நில்லாமல் இந்த கல்லின் மீது நம்பிக்கையோடு ஏறி நின்று நந்தியையும் இறைவனையும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் வலியின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்கிறார்கள். இந்த வழிபாட்டை பிரதோஷம் மற்றும் கார்த்திகை சோம வாரங்களில் செய்தால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்கிறார்கள் பலன் பெற்ற பக்தர்கள். இந்த ஆலயத்தின் தலமரமாக இலந்தை மரமும் தல தீர்த்தமாக வெண்தாமரை குளமும் உள்ளன. இந்த கோவிலில் சிவ ஆலயங்களில் நடைபெறும் அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. பிரதோஷம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், ஆவணி சதுர்த்தி உள்ளிட்ட விழாக்கள் விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.